வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி Kerala lottery யில் ரிசல்ட் என்னவாக இருக்கும்னு நாம் வந்து ஒரு சின்ன கணிப்போடு இந்த வீடியோ வந்து வெளியிட போகிறோம். நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம் guessing நம்பர் என்னென்னவா இருக்கும் அப்படின்னு. மற்றவங்க என்னென்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அந்த நம்பரை வச்சு தான் நம்ம வந்து கெஸ்ஸிங் எடுக்க போகிறோம், ஒரு நம்பர் கண்டுபிடிக்க போகிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லிக்கிறேன். என்றைக்குமே ஒரே ஒரு டிக்கெட் மட்டுமே எடுங்க. அதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து டிக்கெட் எடுக்க வேண்டாம். எடுத்தாலும் வந்து உங்களுக்கு வந்து அந்த பணம் வந்து லாஸ் ஆகத்தான் செய்யும். அதனால தான் சொல்கிறேன், ஒரே ஒரு டிக்கெட் எடுத்திங்கன்னா வெற்றி என்பது இதுதான் என்று நிர்ணயிக்கப்பட்டு ஒரு டிக்கெட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் வெற்றி கிடைக்கவில்லை என்றால் கூட லாஸ் வந்து கம்மியாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் 50 ரூபாய்க்கு மேலே வந்து லாட்ரிக்கு ஒரு நாளைக்கு வந்து செலவு பண்ணாதீங்க. இதுதான் என்னுடைய கருத்து. நான் சொல்கிற நம்பர் வரும், கண்டிப்பாக விஐபி நம்பர் வரும் அப்படின்னு நான் எங்கேயுமே நான் வந்து உத்தரவாதம் கொடுக்கல. அதனால் இது என்னுடைய கால்குலேஷன், என்னுடைய கணிப்பு மட்டுமே. நீங்கள் வந்து ஒரு நம்பரு, இந்த நம்பர் கிடச்சிருச்சு, இதில் 5 டிக்கெட் போடுவோம், 10 டிக்கெட் போடுவோம், 20 டிக்கெட் போடுவோம், 100 டிக்கெட் போடுவோம்லாம் போடாதீங்க. அது வந்து அது உங்களுடைய மைண்ட் செட்டாக இருக்கலாம். ஆனால் நான் சொல்கிற மெத்தடு வந்து அதுக்கு வந்து அப்பாற்பட்டது. ஒரே ஒரு டிக்கெட்டை வச்சு நம்ம வந்து ரிசல்ட்டை கண்டுபிடிக்க முடியும். ஒரு நாள் கண்டிப்பாக கண்டுபிடித்தே தீர்வோம். இன்றைக்கி என்ன ரிசல்ட்டு வரும் அப்படின்னு நான் வந்து இப்போது இந்த வீடியோவில் உங்களுக்கு என்னுடைய கணிப்பாக வந்து சொல்லுகிறேன். உங்களுக்கு பிடித்தால் மட்டுமே அதை முயற்சி செய்யவும், இல்லையெனில் உங்களுக்கு மனதுக்கு என்ன தோன்றுகிறதோ அதை முயற்சி செய்யுங்கள். இப்போது இன்றைக்கி தேதி வந்து 21, மலையாள தேதி வந்து கேரளா தேதி வந்து 5. நேற்று 20ஆம் தேதி வச்சு தாங்க எடுத்திருந்தாங்க. 20/4, மலையாள தேதி 4. ஃபஸ்ட்டு வந்து 2, அடுத்து 4, அடுத்து வந்து 0, அடுத்து வந்து 4 அப்படி வச்சுருந்தாங்க ரிசல்ட்டு. இன்றைக்கி அதே மாதிரி இந்த 21க்குள்ளே இருந்து தான் ரிசல்ட் வரணும். அப்படி வந்துச்சுன்னா என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய யூகம். மற்றவங்க கொடுத்துருக்கிற கணிப்பை வந்து ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். நம்ம எப்போயுமே டேட் ஃபார்மெட்டில் தான் எடுப்போம். இது வந்து 21ஆம் தேதி 5ஆம் தேதி 5 வந்து மலையாள தேதி. இந்த இங்கிலீஷ் தேதி வந்து 21, மலையாள தேதி வந்து 5. இப்போது என்னுடைய கணிப்புப்படி ஃபஸ்ட்டு 2 நம்பர் எடுத்து 2 + 1 3, 3 × 3 9 டி போர்டில் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரெண்டாவது வந்து இந்த 5ஆம் நம்பர் வந்து ஃபஸ்ட்டு முதல்ல இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏபிசியில் வந்து 5 வந்து ஃபஸ்ட்டாக இறங்க வாய்ப்பு இருக்குது, 7 இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து இந்த 1 பி போர்டில் இறங்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து இந்த 2ங்கிறது வந்து 7ஆக வைப்பாங்க, 2க்கு ஆப்போசிட் 7, 7ங்கிறது வந்து சி போர்டில் இறங்க வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ஒவ்வொருத்தவங்க கொடுக்குற கன்ஃபர்மேஷன் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். பார்த்து தெரிஞ்சதுக்கப்புறம் எந்த முடிவுனாலும் எடுங்க. உங்கள் முடிவு நல்லதாக இருக்க நீங்கள் தான் முயற்சி செய்ய வேண்டும். நன்றி. இப்போது இவங்க வந்து நேற்று கெஸ்ஸிங் கொடுத்துருந்தாங்க, இதை வச்சு நம்பர் கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க. நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இவங்க இந்த இடத்துல +1 போட்டு இந்த இடத்துல 9 வச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இவங்க இந்த இடத்துல +2 போட்டு இந்த இடத்துல 7 வச்சிருக்க வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி இந்த போர்டு டைரெக்டாக ஏ போர்டில் வந்து டைரெக்டாக 5 வந்து உட்கார வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் டைரெக்டாக 7 வந்து உட்கார வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் 8 - 7 1 வந்து பி போர்டில் உட்கார வாய்ப்பு இருக்குது. நம்ம டேட்டு படி தான் எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணுறோம். அதை முதல் புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து முயற்சி செய்யுங்க. இவங்ககிட்ட 4 நம்பர் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் நான். என்னுடைய கணிப்புப்படி 9517 கண்டிப்பாக இதில் இருக்குதுன்னு நம்புகிறேன். அடுத்து இவங்களும் கணிப்பு நம்ம சொல்லியிருந்தோம் 517 517 இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். எதுவும் சொல்லியிருந்தோம் 9517 அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். இவங்கள்ட்ட சொல்லியிருந்தோம் இந்த போர்டு வந்து அந்த டி போர்டில் உட்காரும், சரிங்களா? 7 வந்து சி போர்டில் உட்காரும். அதே மாதிரி இந்த 5 வந்து பி போர்டில் உட்காரும். இந்த 1 வந்து அதாவது இது ஏ போர்டு, நம்ம கணக்குப்படி இது ஏ போர்டு, இது வந்து பி போர்டு. 5 1 உட்கார வாய்ப்பு இருக்குது. இவங்க கணக்குப்படி இந்த 2 நம்பர் கிராஸாக உட்காரும். 1 7ங்கிறது கிராஸாக உட்காரும். 7 + 2 9 டி போர்டில் உட்காரும். ரெண்டாவது மேனுவலாக இவங்க வந்து பெரும்பாலும் வந்து ஒரு டிஜிட் அல்லது 2 டிஜிட்டு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இன்றைக்கி இவங்க 2 டிஜிட் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பி போர்டில் வந்து 1, சி போர்டில் வந்து 7. அதனால் நம்ம சொல்கிறது என்னென்னா ஒன்றே ஒன்று தான், ஒரே ஒரு டிக்கெட்டு தான், ஒரே ஒரு டிக்கெட்டு தான் நமக்கு வந்து என்றைக்குமே சக்ஸஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளுடைய கணிப்பு டிஏபிசியில் 9517. உங்கள் கணிப்பு இதுவாக இருந்தால் ப்ளே பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ரிஸ்க்கு கம்மியாக 50 ரூபாய்க்கு மட்டும் ப்ளே பண்ணுங்கள். அதாவது முயற்சி என்பது டெய்லி தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு நாள் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அந்த எண்ணத்தில் தான் நம்மளுடைய வீடியோ இருக்குது. வீடியோவோட நோக்கத்தை முதல் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.